Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு உங்கள் C C T V camera இது மாதிரி blank ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. டெக்னீஷியன்லாம் கூப்பிடவே தேவையில்லைங்க, நம்மளே ஈஸியாக பார்த்துடலாங்க. டெக்னீஷியன்லாம் இப்போ கூப்பிட்டாலே மினிமம் ஆயிரம் ரெண்டாயிரம் லேபர்ஸே கேட்குறாங்க. ஸோ அதனால் ஈஸியாக நம்மளே பார்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குனா போதுங்க, ஈஸியாக நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. நல்லா ஓடிட்டு இருந்த என் கேமரா திடீர்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நோ வீடியோன்னு காட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே பவர் பாக்ஸை போய் பார்க்குறோம். பவர் பாக்ஸை பார்த்தோம்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இது பிளிங்கிங் ஆகுது பாருங்கள். நம்மளோட பவர் பாக்ஸ் பாருங்கள், பிளிங்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இப்போ இந்த பவர் பாக்ஸில் ப்ராப்ளம். ஸோ இந்த பவர் பாக்ஸை நம்ம மாற்றி ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு பவர் பாக்ஸை வாங்கிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், இது இதுதான் நம்ம வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்க பவர் பாக்ஸு. ஸோ இதை தான் இப்போ நம்ம வந்து மறுபடியும் அதில் வந்து ரீஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பவர் பாக்ஸோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா four hundred and fifty rupees. Eight channel டிவிஆரோடைய power பாக்ஸுங்க இது. ஸோ இதை நம்ம வந்து பக்காவாக கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இருந்த மாதிரி கிளியராக கனெக்ட் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு பல்பு மட்டும் எரியலைங்க. ஸோ அதுக்கு சரின்னு சொல்லி டிவியை ஆன் பண்ணி பார்க்குறோம், ஒரு கேமரா ஒர்க் ஆகலை. எல்லாமே பர்ஃபெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஈஸியாக தான் கனெக்ட் பண்ண, ரொம்ப டிஃபி டிஃபிகல்ட்டே கிடையாது. ஸோ அப்போ கூட ஏன் ஒர்க் ஆகலை ஒரு கேமரா மாட்டேன்னு சொல்லிட்டு கேபிளெல்லாம் செக் பண்ணி பார்த்தா எலி ஒரு கேமரா ஒயரை கந்தல் கந்தலாக கடிச்சு வச்சுருக்குங்க. பார்த்தோன்னே செம்ம காண்டாயிடுச்சு. ஸோ அதுக்கு வேலைக்கு மேலே வேலை, அதாவது பார்த்திங்கன்னா சோதனைக்கு மேலே சோதனைன்ற மாதிரி எலி வேறு ஒரு கேபிளை கடிச்சு வச்சுருக்கு. சரி வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்து பாருங்க எப்படி கொதறி வச்சுருக்கு. ஸோ அதனால் அதை கட் பண்ணிவிட்டு ரீஜாயின் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரீஜாயின் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. கரெக்டாக கலர் கலர் கலருக்கு கலர் மேட்ச் பண்ணி கிளியராக வந்து உங்களுக்கு டேப் அடித்து நீங்கள் பண்ணிங்கன்னா டாட் எதுவுமே வராது, கிளியராக இருக்கும். ஸோ அதனால் வந்து எலி திடீர்னு உங்கள் கேபிள் கேமராவோட ஒயரை வந்து கடிச்சிச்சின்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்களே ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம். அதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து டெக்னீஷியன் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான ரூபாய் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறது வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்மளே ஈஸியாக பார்த்துடலாங்க. இப்போ எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி யூடியூப்பில் நிறைய உங்களுக்கு யூடியூப்ஸில் வீடியோஸ்லாம் பார்த்து நம்மளே ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து டெக்னீஷியன் கூப்பிட்றதுக்கு நம்ம மணியை வந்து நம்மளே சேவ் பண்ணிக்கலாம். திடீர்னு வந்து உங்களோட C C T V camera மொத்தமாக இது மாதிரி blank ஆயிடுச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பவர் பாக்ஸ் போயிருக்கும், இல்லைனா அடாப்டர் போயிருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். இல்லை வந்து ஆறு கே எட்டு கேமரா வச்சுருக்கீங்க, ஒன்று மட்டும் ஒர்க் ஆகலைன்னா கேபிளை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எலி ஏதாவது கண்டிப்பாக கடிச்சு வச்சுருக்கோம். ஸோ அப்படின்னா மட்டும் இல்லைனா கனெக்ஷன் ஏதாவது கட்டாயிருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து டெக்னீஷியன் கூப்பிட்றத விட முடிஞ்ச அளவுக்கு நம்ம சின்ன சின்ன வேலைகளை நம்மளே பார்த்துக்கணும்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், கேபிள் க கனெக்ட் பண்ணிட்டேன், பக்காவாக இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் உங்கள் உங்களோட C C T V camera இது மாதிரி ப்ராப்ளம்னா நீங்களே ஈஸியாக பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக்கை போட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.